வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கெலமங்கலத்தில் தனியார் பள்ளி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி. விரிவான செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் உள்ள தனியார் பள்ளி கெலமங்கலம் காவல்துறை மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் தலைக்கவசத்தின் முக்கியத்துவம் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கைகளில் பதாகைகள் ஏந்தியபடி தனியார் பள்ளி மாணவர்கள் பேரணி நடத்தினர். இந்த நடைப்பயண பேரணி கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கி அரசு மருத்துவமனை வரை நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை தன்னார்வ தொண்டு நிறுவனம், தனியார் பள்ளி மற்றும் கெலமங்கலத்தின் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நடைப்பயண பேரணியில் பள்ளி மாணவர்கள் இசைகள் இசைத்தபடி பாடல்கள் மூலமாகவும் வாசகத்தின் மூலமாகவும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் இருந்து தேன்கனிக்கோட்டை சாலை வழியாக அரசு மருத்துவமனை வரையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இதில் சுமார் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், தன்னார்வ தொண்டு அமைப்பினர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.